தலைப்பு: உழுகிறவன் அறுக்கிறவனை தொடர்ந்து பிடிப்பான். ஆதார வசனம் ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 13-14. இதோ, உழுகிறவன் அறுக்கிறவனையும் திராட்சை பழங்களை ஆலையாடுகிறவன் விதைக்கிறவனையும் தொடர்ந்து பிடித்து, பர்வதங்கள் திராட்சரசமாய் வடிகிறதும் மேடுகளெல்லாம் கரைகிறதுமான நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். நம் காலத்திற்கான ஓர் உவமை எனும் தலைப்பின் கீழ் காணலாம். ஆமோஸ் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆமோஸ் ஒரு நாட்டுப்புறவாசியும் காட்டத்தி பழங்களை பொறுக்குகிறவனுமாய் இருந்தான். அவன் தீர்க்கதரிசியும் தேவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மனிதனும் பூமியின் மேல் தேவனுடைய ராஜ்யம் வர விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் எதிர்பார்த்து கொண்டிருந்தவனுமாய் இருந்தான். ஆதலால் தானியேலைப் போல ஒரு இராணுவத்தை சேர்ந்த அமைப்பிலோ, எசேக்கியேலைப் போல ஆசாரியத்துவம் ஆலயம் சார்ந்த அமைப்பிலோ இல்லாமல் விவசாயம் மற்றும் மந்தை வளர்ப்பு ஆகியவற்றை சார்ந்த அவனது அந்த ராஜ்யத்தின் தரிசனங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதில் ஆச்சரியம் இல்லை. இதனால்தான் இன்றைய நாளில் நமக்கு அதிக ஆர்வத்தை தரக்கூடிய அந்த கடைசி நாளின் சிறப்பம்சத்தை எடுத்து காட்டக்கூடிய நேசமான ஒரு சிறிய உவமையை அவன் மூலமாக பரிசுத்த ஆவி நமக்கு தந்துள்ளது. நம் கர்த்தர் என்ன செய்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுவதில் நாம் ஞானமுள்ள ஊழியக்காரர்களாக இருக்கிறோமா என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும் என்ற சத்தியத்தை குறியீட்டு மொழியில் விளக்குகிறது. முன்பு சம்பவித்திராதவைகளில் ஒன்றான உலக பிரகாரமான காரியங்களில் செழிப்பு என்பதுதான் இந்த காட்சியின் பொதுவான பின்னணியாகும். உழுகிற காலத்திலும் கூட நீடித்திருக்கத்தக்கதாக அறுவடையானது மிகவும் ஏராளமாகியுள்ளது. இஸ்ரேலில் பொதுவாக அறுவடையானது மே மாதத்தில் துவங்கி ஜூன் மாதத்துடன் முடிவடையும். அதே நேரத்தில் அக்டோபர் மாதம் வரைக்கும் கூட நிலத்தை உழுதல் துவங்கவில்லை என்றால் அது ஒரு ஆச்சரியமான அறுவடையாகவே இருக்க வேண்டும். திராட்சை பழங்கள் பறிக்கும் காலமானது பொதுவாக ஆகஸ்ட் மாதத்தில் துவங்கி செப்டம்பர் மாதத்தில் முடியும். இக்காலத்தில் பறிக்கப்படும் திராட்சை பழங்கள் மிகவும் ஏராளமாக இருப்பதால் ஆலையில் மிதித்து பிழியப்படும் அந்த உயர்தர திராட்சை பழங்களை புதிய திராட்சை ரசமாக மாற்றக்கூடிய வேலையானது விதைப்பின் வேலை துவங்கக்கூடிய நவம்பர் மாதத்திலும் கூட தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அதிகமான செழிப்பும் வரவிருக்கின்றது. எப்படியெனில், மேற்கூறிய எல்லாவற்றின் விளைவாக திராட்சை கொடிகள் வளருகின்ற மலைச்சரிவில் இனிமையான எபிரேயம் புதிய இனிமையான திராட்சை ரசம் வழியும். விதைக்கப்பட்டதின் விளைவாக வளர்ந்திருக்கும் திராட்சை கொடிகளின் ஆற்றலையும் அதை தொடர்ந்து வரக்கூடிய திராட்சை பழங்களின் அதிக விளைச்சலையும் நோக்கும்போது ஏதோ அந்த பர்வதங்கள் திராட்சை ரசத்தை வழிய செய்வது போல் உள்ளது. அதே சமயத்தில் மேடுகள் அல்லது ஷெஃபெல்லா, அதாவது யூதேயாவின் சமவெளிகள் எல்லாம், மேடுகள் எல்லாம் கரையும். எபிரேயம் கீழ்நோக்கி பாயும் என்பது பரந்து விரிந்த சோலைகளில் உயர்ந்து நிற்கும் தானியத்தின் வழியாய் காற்று வீசும்போது காற்றின் சிற்றலை விளைவின் ரிப்ளிங் எஃபெக்ட் ஆஃப் விண்ட் தானிய கதிர்கள் மேல் காற்று வீசினால் அவைகள் காற்றினால் நன்றாக அங்குமிங்கும் ஆடும். அப்போது நாம் அதை பார்த்தால் தண்ணீருக்குள் ஒரு பொருள் விழும்போது அதில் சிறு சிறு அலைகள் அடுத்தடுத்து எப்படி உண்டாகுமோ அவ்வாறு கதிர்கள் மேலேயும் அலை உருவாகும். இதுவே அந்த விளைவாகும். காரணமாக சற்று தொலைவிலிருந்து பார்க்கும்போது அந்த தானியங்கள் மலைச்சரிவிலிருந்து அலைகளைப் போல அடுத்தடுத்து கீழ்நோக்கி பாய்வது போல் இருக்கும் என்று மறைமுகமாக சொல்லப்பட்டுள்ளது. திராட்சை கொடிகளாலும் தானியங்களாலும் நிறைந்த ஒரு நிலத்தை ஆமோஸ் கண்டார். அவைகள் செழிப்பாக வளர்கின்றன. அதேபோல் சங்கீதக்காரனும் இதை நன்றாக கூறுகிறார். 65ஆம் சங்கீதம் 12-13 வசனங்கள். மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாயிருக்கிறது. மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது. பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது. அவைகள் கம்பீரித்து பாடுகிறது. எதிர்காலத்தை பற்றின இந்த ஒளி பொருந்திய தரிசனத்தை அங்கீகரிக்கும் விதமாக பின்வரும் வசனத்தை தம்முடைய தீர்க்கதரிசிக்கும் கூறுவதின் மூலம் அதை கடைசி கால வெளிப்படுத்தல் என்று கர்த்தர் முத்திரையிடுகிறார். ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பழரசத்தை குடிப்பார்கள். எனவே இந்த காட்சியின் உண்மையான பயன்பாடானது வரக்கூடிய ராஜ்யத்தில் இருக்கும் என்பதை, இவ்வாறு வரக்கூடியது அதிசீக்கிரத்தில் நடக்கும் நிகழ்வு என்று நம்புவதையும் கவனிக்கும் போது இந்த உவமையிலுள்ள நுணுக்கங்களின் மேல் நமக்கு நெருங்கிய ஆர்வம் உள்ளது என்பதை நாம் இயல்பாகவே உணர்கின்றோம். முதலாவதாக இந்த காட்சியில் 2 தானிய அறுவடைகளும் 2 திராட்சை பழ பறிக்கும் காலங்களும் உள்ளதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த உண்மையானது ஒருபோதும் எளிதில் உணரப்படாததாக உள்ளது. முதல் தானிய அறுவடை ஏராளமாயுள்ளது. ஆனால் இது புதிய ஆண்டின் வேலைக்காக நிலத்தை பிளக்கும் உழுகிறவனால் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த புது ஆண்டின் வேலையின் விளைவானது மற்றொரு தானிய அறுவடையும் ஏராளமாக இருப்பதினால் உச்சியில் தானியத்தால் மூடியிருக்கக்கூடிய அந்த மேடுகளின் மேல் காற்று வீசும்போது பொன் கரைந்து போவது போலவே காட்சியளிக்கும்.
முதல் வருடத்தில் பறித்த திராட்சை பழங்கள் ஏராளமாயிருப்பதால் அந்த அறுவடையில் ஈடுபட்டுள்ள வேலையாட்கள் அடுத்த வருடத்தின் விதைப்பின் வேலை நடக்கும் சமயத்திற்குள் தலையிட நேரிடும். ஆனால் வெளிப்படையாகவே விதைப்பின் வேலை முடிவடைகிறது. பிற்பாடு அந்த அடுத்த வருடத்தில் ஏராளமாய் பறிக்கப்பட்ட இந்த திராட்சை பழங்கள் கூரைக்கு கூரை காணப்படும் திராட்சை கொடிகளின் திரட்சியினால் சிறந்து விளங்கி கண் பார்க்கும் தூரம் வரை அக்கொடிகள் மலைகளை மூடி அவற்றில் அதிகமான ஊதா நிற திராட்சை பழங்களுடன் காணப்படுகின்றது. இவையெல்லாம் கூட்டி சேர்ப்பின் நாளை முன்கூட்டியே எதிர்பார்க்கும் விதமாக பர்வதங்கள் புதிய திராட்சை ரசத்தை வடிகிறது என்பது போல கவிதை நடையில் சொல்லப்பட்டுள்ளது. ஆதலால் இந்த வேத வாக்கியத்திற்கான நம்முடைய புரிதலில் 2 தானிய அறுவடைகள் மற்றும் 2 திராட்சை பழம் பறிக்கும் காலங்களுக்கான இடத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். கர்த்தரிட விசுவாசமும் அவரது ஊழியத்திற்கென்று வைராக்கியமும் உள்ள அதற்கே தங்களை தத்தம் செய்த ஜனங்களுடன் இது நெருங்கிய தொடர்புடையதாய் உள்ளது. இவை ஆமோஸின் வார்த்தைகளுக்கும் லேவியராகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இஸ்ரவேல் ஜனங்களுக்கான தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கும் உள்ள வெளிப்படையான சம்பந்தத்தின் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 3 முதல் 5 வசனங்கள். நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இந்த வாக்கியத்திற்கும் அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில வசனங்களுக்கும் உள்ள தொடர்பே ஆகும். எப்படியெனில், மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும் கர்த்தரை தேடும்படிக்கு நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளையெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது. அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள். தேவனுடைய நித்திய ராஜ்யத்தை கொண்டு வருவதற்கு இந்த யுகத்தின் முடிவில் நடந்து கொண்டிருப்பதான துடிப்பான வேளையில் இந்த முழு தீர்க்க தரிசனமும் இணைந்து பணியாற்ற வேண்டும். நம்முடைய ஆதார வசனம் சுட்டிக்காட்டுகின்றபடி அதில் 2 அறுவடைகள் உள்ளது என்ற உணர்வே அதன் விளக்கத்தை தருகின்றது. அந்த 2 அறுவடைகளும் தேவனுடைய தெய்வீக திட்டத்தில் உள்ள மகா யுகங்களான சுவிசேஷ யுகம் மற்றும் 1000 வருட யுகம் என்பவைகளின் வேலைப்பாட்டின் கனிகள் என்பது தெளிவாகிறது.
தேவனுடைய தெய்வீக திட்டம். காலக்கணக்கை குறித்ததான எண்ணங்களை நம்முடைய கேள்வியிலிருந்து நீக்கிவிடும் போது கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை அமைப்பதற்கு திரும்ப வருகிறார் என்ற எதிர்பார்ப்பை மையமாக கொண்டு அதை சுற்றியே தற்போது 150 வருடங்களாய் மகத்தான கிறிஸ்துவ செயல்பாடு உள்ளதென்றும், அக்காலத்திலே வேதாகம சமூகங்கள், மாணவ அமைப்புகள், மிகப்பெரிய மறுமலர்ச்சிகள் மற்றும் ஒவ்வொரு வகையான கிறிஸ்தவ சாட்சி மற்றும் செயல்பாடு ஆகிய இவை மகத்தான வளர்ச்சி அடைந்ததென்று தெளிவாகிறது. இன்னும் அதிக உண்மையான அர்த்தத்துடன் சொன்னால், சுவிசேஷ யுகத்தின் முற்பகுதியில் விதைக்கப்பட்ட விதையானது 19ஆம் மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில்தான் அதன் அறுவடையை கண்டது என்று சொல்லலாம். ஆனால் இது ஒரு ஆவிக்குரிய வேலையாய் இருக்கின்றது. ஆவிக்குரிய சிந்தையுள்ளவர்களை அடைந்து அவர்களுக்கு கிறிஸ்துவின் பரம அழைப்பினை முன்பை விட தற்போது இன்னும் தெளிவாக காட்டக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்ட இத்தகைய ஊழியமே இந்த யுகத்தின் நோக்கமாயும் நம் நினைவுகளை ஆட்டிப்படைக்க கூடியதுமாயும் உள்ளது. தெய்வீக ஒழுங்கு மற்றும் வேதவியல் சார்ந்த அர்த்தத்தில் சுவிசேஷ யுக அறுவடையை பற்றிதான ஒருவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை எதுவாயினும் தங்கள் கர்த்தரிடம் நெருங்கிய தனிப்பட்ட தொடர்பில் இருந்தால் மற்றும் அவர்களுக்கு கிடைத்த பரம அழைப்பை உயர்வாக மதித்தல் எனும் நிலைமையை அடைந்தமைக்கு அனைத்து பிரிவுகளில் உள்ள கிறிஸ்தவ ஜனங்களின் நடைமுறை வேலைப்பாட்டை கொண்ட இயக்கமே காரணம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்களால் மறக்க முடியாது. இது ஒரு முக்கியமான காரியம் கூட. உலக மாற்றத்தின் யுகமான அடுத்த யுகத்தில் கிறிஸ்துவின் பிரதிநிதிகள் தங்களது வேலைப்பாடுகளிலிருந்து ஏராளமான பலன்களை அறுப்பார்கள். உலகத்தை மாற்றுவதில் பகுதி தோல்வியுற்றாலும் தற்போதுள்ள யுகமானது கிறிஸ்துவுக்காக ஜெயிப்பதும் எதிர்கால மிஷனரி ஊழியத்திற்கென்று தேவனுடைய நாமத்திற்காக சிறிய அளவிலான அர்ப்பணிக்கப்பட்ட விசுவாசிகளை தயார் செய்வதுமே முதன்மையான நோக்கம் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. ஆதலால் இந்த அறுவடையின் போது உலக ஜனங்களை விட சபை அங்கத்தினர் மீதே கர்த்தர் அதிகமான அக்கறையுள்ளவராயிருக்கிறார். ஆனால் ஒரு யுகமானது அதனுடைய முடிவை நோக்கி செல்லும் போது புதியதொரு அம்சம் உருவாகும். பூமியில் சபையினரின் வாழ்க்கைக்கு முடிவு சமீபமாயிருக்கிறது. அதாவது கடைசியான அங்கத்தினர்கள் மகிமையடைவது அதிசீக்கிரத்தில் நடக்கவிருக்கிறது. இருப்பினும் தேவன் தம்மையே இப்பூமியின் மேல் ஒரு சாட்சியாக இல்லாமல் விட்டுவிடுவார் என்றில்லை. வரலாற்றில் உள்ள எந்த பதிவுகளிலும் அவர் அப்படி செய்ததும் இல்லை. தெய்வீக திட்டத்தை பற்றின புரிதலை பெற்று தங்கள் நம்பிக்கைகள் மற்றும் நோக்கங்கள் ஆகியவற்றை பரலோகத்திற்கு நேராக இயக்காமல் மாறாக ராஜ்யத்தின் பூமிக்குரிய நிலைமையை நோக்கி இயக்கும் சில பேர் நிச்சயமாக இருப்பார்கள் என்பது தெளிவாகிறது.
ஆவிக்குரிய சிந்தையுள்ளவர்கள் குறைவதால் புதிய நாளை பற்றின பூமிக்குரிய பிரச்சாரம் நிச்சயம் அதிகரிக்கிறது. அவர்களுடைய வேலையானது இந்த யுகத்தின் அறுவடையை அறுக்கிறதாக இல்லாமல் மாறாக அடுத்த யுகத்திற்காக நிலத்தை தயார் செய்வதாய் இருக்கிறது. அறுவடையின் வேலை அதன் முடிவுக்கு வரும்போது 1000 வருடத்தின் வேலைக்காக தரிசு நிலத்தை பிளக்கக்கூடிய வேலையும் செயல்பாட்டிற்கு வர துவங்கும். உழுகிறதில் இக்கட்டான பங்கு என்று நாம் அழைத்தபடி இங்குதான் அது தன்னுடைய வேலையை செய்யும். ஏனெனில் புது யுகத்திற்கான வேலை ஆயத்தமாகும் விதமாக நிலத்தை பிளப்பது என்பது போதித்தலினாலும் சாட்சியினாலும் மாத்திரம் செய்யப்படாமல் தேசங்களின் மேல் வரும் இக்கட்டினாலும் எல்லா மனிதருடைய திட்டங்களான சீர்திருத்தம் மற்றும் திரும்ப கட்டுதல் ஆகியவற்றின் தோல்வியினாலும் செய்யப்பட வேண்டும். உண்மையிலேயே உழுகிறவனை தேசங்களின் மேல் வரும் இக்கட்டுக்கொப்பாகவும் விதை விதைத்தலை உலகம் அர்மகதோனுக்குள் கடந்து போகும் வரை தொடர்ந்து அறிவிக்கப்படும் ராஜ்யத்தின் செய்தி கொப்பாகவும் நினைத்துக் கொள்ளுவதே மிகச் சரியாக இருக்கும். எதிர்காலத்தில் மனிதரின் இருதயங்களெல்லாம் முனெப்போதும் இல்லாத வகையில் உழப்பட போகின்றது என்பதில் சந்தேகம் இல்லை. பிற்பாடு அறுவடை முடிந்த பிறகு உழுதலானது சில காலம் வரை நடந்து கொண்டிருக்கும். யுகத்தின் இந்த அறுவடையானது ஒரு நூற்றாண்டிற்கு முன்பே வெளிப்படையாக துவக்கம் பெற்று வல்லமையுள்ள வேலையாக மாறுகிற வரை படிப்படியாக முன்னேறியது. கடந்த நூற்றாண்டின் இறுதி ஆண்டுகளில் இக்கட்டை உழுகிறவன் முதன் முதலாக வெளியாக்கப்பட்டான். ஆனால் இப்போது அவன் அறுக்கிறவனை அதிவேகமாக தொடர்ந்து பிடிக்கிறான், நெருங்கி வருகிறான் என்பது எபிரேயத்தில் எழுதினபடியான அர்த்தமாகும். அதன் காரணமாக தேசங்களின் மேலுள்ள பொதுவான இக்கட்டின் அழுத்தத்தினால் அறுப்பின் வேலை சீராக குறைந்தும் நலிவடைந்தும் வருகின்றது. இது எத்தனை உண்மையல்லவா? ஆவிக்குரிய காரியங்களில் உள்ள ஆர்வத்தை அடக்கி ஒடுக்குவதே இந்த இக்கட்டு நாளின் போக்காக உள்ளது. கர்த்தரிடம் நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொள்ளுவதற்கு ஆவிக்குரிய சிந்தையுள்ளவர்களை கூட்டி சேர்க்க நாடி நாடி தேடுவதற்கே பரந்து விரிந்திருக்கும் அவர்களது முயற்சியில் இன்னும் சிறிது மீதம் இருக்கும். இம்மாதிரியான ஒரு முயற்சி ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு இருந்தது போல பொதுவாக பெருந்திரளாயிருக்கிற ஜனத்தின் மத்தியில் இல்லாமல், மாறாக பரலோக காரியங்களை வாஞ்சித்து இயங்குகின்றவர்களாய் கிறிஸ்தவ அமைப்புக்குள் இருக்கிறவர்களிடம் காணப்படுகின்றது. இது போலதான் கடைசியாக இருக்கும் கோதுமை மணிகளின் அறுவடையின் இறுதி மணி நேரத்திற்குள் இருப்பார்கள். உழுகிறவன் அறுக்கிறவனை இன்னும் தொடர்ந்து பிடிக்கவில்லை. ஆனால் அவன் மிக அருகில் வந்து கொண்டிருக்கிறான். ஒருவேளை அதிவேகமாக வந்து கொண்டிருக்கும் அந்த உலக அமைப்பு ஒரு முழு வளர்ச்சி அடைந்தவுடன் உண்மையுள்ள ஜாமக்காரர்களை தவிர, விழிப்புள்ளவர்களை தவிர மற்ற அனைவரது சிந்தையும் செயலும் உலக பொருளாசை, அறிவியல் மற்றும் கிறிஸ்தவ எதிர்ப்பு என்பவைகளின் அச்சு போலவே மாறுவதற்கு அந்த அமைப்பு கட்டாயப்படுத்தும் போது வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வசனங்களை பார்க்கவும். மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே கட்டப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சுரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு சொல்லுகிறது. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அது சிறியோர், பெரியோர், ஐஸ்வர்யவான்கள், தரித்திரர், சுயாதீனர், அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் லக்கத்தையாவது தரித்துக் கொள்ளுகிறவன் தவிர வேறொருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கும் செய்தது. தொடர்ந்து பிடித்தல் என்பது நிறைவு பெற்றதை குறிக்கும். இந்த யுகத்தில் கிறிஸ்தவ சபையின் வேலை நிறைவடைந்து இனியும் எவ்வித நீண்ட தாமதமும் இன்றி கடைசியான அங்கங்கள் மகிமை அடைவார்கள். அங்குதான் அறுவடையானது முடிவு பெறும். ஆனாலும் வரப்போகிற பூமிக்குரிய ராஜ்யத்தின் செய்தியை தொடர்ந்து சொல்லுபவர்கள் என்று பொருள். விதையை தூவுகிறவர்கள் இன்னும் இருப்பார்கள். சபை எடுத்துக்கொள்ளப்பட்டுவிட்டாலும் கூட தேவன் தம்முடைய சாட்சிகளை இன்னமும் பூமியில் வைத்திருப்பார். 1000 வருட அரசாட்சியின் செய்தியை ஒரு கணம் நின்று கவனிக்க சிலர் கூட இருக்க மாட்டார்கள் என்பதின் மூலம் வரப்போகிற பேரழிவின் அடையாளங்கள் அந்நேரத்திலே மிக தெளிவாக இருக்கும். திராட்சை பழங்களை ஆலையாடுகிறவனும் ஆலையில் திராட்சையை மிதித்து பிழிகிறவன் திராட்சை பழங்களை ஆலையாடுகிறவனும் அந்நேரத்தில் மிக அருகில் வருவான். பூமியின் அறுவடையானது, பூமியின் பயிரானது கூட்டி சேர்க்கப்பட்டு முடிந்தவுடன் வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்தவர் தமது அரிவாளை பூமியின் மேல் நீட்டினார். பூமியின் விளைவு அறுப்புண்டது. திராட்சைப்பழம் பறிக்கும் காலத்தின் முறையானது வரும். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அதிகாரமுள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அரிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி, பூமியின் திராட்சை பழங்கள் பழுத்திருக்கிறது, கருக்குள்ள உமது அரிவாளை நீட்டி அதன் குலைகளை அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோடே சொன்னான். தேவனுடைய கோபாக்கினை என்னும் ஆலையில் திராட்சை பழங்களை மிதிக்கிறவரே இந்த பயங்கரமான வேலையை செய்ய முன் வருவார். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஏதோமிலும் அதில் உள்ள போஸ்ரா பட்டணத்திலும் இருந்து சாயந்தீர்த்த வஸ்திரங்களுடைய யாவராகவும் வருகிறவர் இவர் யார்?
என்று தீர்க்கதரிசி கூக்குரல் இடுகிறார். ஏசாயா 63ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இக்கேள்விக்குரிய பதிலாக பூமியிலுள்ள தீமையான அமைப்புகளை தரைமட்டமாய் தாழ்த்தி அந்த இடத்திலேயே தனக்கென ஒரு மகிமையான ராஜ்யத்தை அமைத்துக் கொள்ளுகிறதான இவ்விரண்டையும் செய்கிறவரை அடையாளம் காண்பதில் எந்த சந்தேகமும் இராது. அர்மகெதோன் காலமும் யாக்கோப்பின் இக்கட்டு காலமும் வரப்போகிற நீதியின் ராஜ்யத்தின் படைகளை எதிர்க்கிற தீமையின் இறுதி எழுச்சி காலமும் வரும். மற்றும் திராட்சை பழரசம் பறிக்கும் காலமானது விதை விதைக்கிறவர்களை தொடர்ந்து வந்து அவர்களின் வேலைக்கு ஒரு காலம் வரைக்கும் தற்காலிக தடையை கொண்டு வரும். நீதியின் எல்லா வல்லமைகளும் செயல்பாடின்றி அமைதியாக்கப்பட்டு தரை மட்டும் நொறுக்கப்பட்டது போல் தோற்றமளிக்கக்கூடிய தீவிரமான இக்கட்டு காலம் இருக்கும். ஆனால் அந்த சமயத்தில்தான் பூமியின் காரியங்களில் தலையிட தேவன் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து எழுவார். இப்படி அவர் தலையிடும் அத்தருணத்திலிருந்துதான் வல்லமையுள்ள ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும். சரியாக இந்நேரத்திலிருந்துதான் உண்மையானதும் மற்றும் ஆரோக்கியம் தரும் ராஜ்யத்தின் போதனைகளான புதிய இனிமையான திராட்சை ரசத்தை பர்வதங்கள் வடிக்கத் துவங்கும். சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். ஏசாயா 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். பூமியின் குலைகள் என்று உருவகப்படுத்தப்பட்ட பழைய கோட்பாடுகள் அகற்றப்பட்டிருக்கும். சாத்தான் கட்டப்படுவான். எனவே தீமைக்கு நேராக மனுக்குலத்தை இனி ஒரு காலும் அவனால் தூண்ட முடியாது. அநேக ஜனங்களை ஒடுக்கி அடிமைப்படுத்தின மனிதனுடைய மிக பெரிய நிறுவனங்கள் எல்லாம் முற்றிலும் அழிக்கப்பட்டு மனிதனுடைய முந்தைய ஆளுகையின் ஒவ்வொரு அடையாளமும் அற்றுப்போகும். சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நினமும் உள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். ஏசாயா 25ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அந்த ராஜ்யத்தின் திராட்சை ரசமானது ஏராளமாயும் இலவசமாயும் இருக்கும். ஓ தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அந்நாளில் பர்வதங்கள் கீழே வரக்கூடிய இனிமையான திராட்சரசம் இதுவே. மேடுகளெல்லாம் கரையும் என்பது அந்த யுகத்தின் பிற்பகுதியில் நடப்பதாகும். 1000 வருடத்தின் தானிய அறுவடையானது அதன் முழு வளர்ச்சியை அடைவதற்கு இந்த யுகம் முழுவதும் தேவைப்படும்.
நிலமானது முன்பு முளைப்பையும் பின்பு கதிரையும் கதிரிலே நிறைந்த தானியத்தையும் பலனாக தானாய் கொடுக்கும். பயிர் விளைந்து அறுப்பு காலம் வந்தவுடனே அறுக்கிறதற்கு ஆட்களை அனுப்புகிறான் என்றார். மார்க் 4ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்கள். இப்போது போலவே அப்போதும் இருந்திருக்க வேண்டும். தெய்வீக மிஷனரிகள் இந்த யுகம் முழுவதுமே போதித்தல், அறிவுறுத்துதல், ஊக்கப்படுத்துதல், ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்ய, பாவத்திலிருந்து மனம் திரும்ப செய்தல் போன்ற போன்ற வேலைகளில் இருப்பர். வளர்ச்சியடையாத கோதுமை மணி முழு வளர்ச்சியடைவதையும் பச்சை நிறத்திலிருந்து பொன்னிறத்திற்கு மாறுவதையும் அவர்கள் காண்பார்கள். ஒரு நாள் உலகத்தின் கோதுமை நிலத்தின் மீது பரிசுத்த ஆவியின் தாக்கம் அதிக அளவில் இருக்கும். அப்போது நிமிர்ந்து நிற்கும் தண்டுகள் அவைகளின் மீது கடந்து செல்லும். அந்த தெய்வீக தூண்டுதலுக்கு மறுமொழியாக ஒன்றோடொன்று கலந்து அசைவாடும். இது ஒன்றோடொன்று நெருக்கமாக இருக்கும். தாவர தண்டுகளின் மேல் பெரிய அலைகள் கடந்து செல்வது போல் இருக்கும். பாருங்கள், அந்த குன்றுகள் எல்லாம் சமவெளிக்குள் பாய்ந்தோடுகின்றது என்று அக்காட்சியை பார்க்கும் ஒருவர் சொல்லலாம். ஆனால் அழிவு என்னும் பொருள் தரக்கூடிய கரைந்து போகுதல் இதுவாக இருக்காது. இந்த கரைதலானது எல்லா மனிதருடைய இருதயங்களும் தேவனிடத்தில் தங்களை இறுதியும் முழுமையுமாய் ஒப்புவித்தலை குறிக்கின்றதாய் இருக்கிறது. இதுவே சிருஷ்டிகருக்கு சிருஷ்டியின் மறுமொழியும் பூமியில் தெய்வீக ஆவியினுடைய வேலையின் கண்கூடாக தெரியும் விளைவும் ஆகும். எனவே தீமையின் இறுதி நிழலும் தப்பியோடி போகும் தேவனுடைய அதிகாரத்திற்கு எதிராக இருக்கும் இறுதி எதிர்ப்பும் தவிர்க்க முடியாத விளைவை அறுக்கும். தெய்வீக பிரசன்னத்தின் மகிமையுள்ள சூரிய வெளிச்சத்திற்குள் மனுஷகுமாரர்கள் பிரவேசிப்பார்கள். ஆகாய் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். ஆமேன். இத்துடன் உழுகிறவன் அறுக்கிறவனை தொடர்ந்து பிடிப்பான் எனும் பாடம் முடிவுற்றது. ஆமேன்.